ப்ரோவா? யார் அது? கேஆர்சி மாவையா? சரி சரி. என் கதையின் முடிவு விரைவில் திருமணத்தில் முடியும். இந்த நிலையில் பாசமலருக்கு மற்றும் உறவினருக்கு நல்ல செய்தி விரைவில் வரும். சரியா? கிஷோரண்ணா, நீங்க அடுத்த கதையை சொல்லுங்க அண்ணா. அந்த திருள்ள திருளான கதையை சொல்லுங்க அண்ணா. வினோத்குமார் சகோ நீங்க சொல்லுங்க சொல்லியிருக்காங்க. ஓ வினோத் அண்ணா, நீங்களும் சொல்றேன்னு தானே சொன்னீங்க, சொல்லுங்க வினோத் அண்ணா. Good night, good night G. கிளம்பிட்டீங்களா? ஆ, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா பாலாஜி அண்ணா? முருகேசன் நான் ஊட்டி. ஊட்டியா நீங்க? நம்மளோட live ல வந்து கண்ணன் கண்ணன் ஊட்டி ஊட்டின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வருவாங்க தெரியுமா உங்களுக்கு? நீங்க பார்த்துருக்கீங்களா? ம் நீங்க எந்த ஊரு, உங்க பேர் என்ன? நான் வந்து மணப்பாறை. என்னோட பேர் வந்து Harini and Renga. நம்மளோட சேனலோட பேர் தான் என்னோட பேரு. ஓகே, ஐந்தாவது ஓகே ஓகே அஞ்சாவது படிக்கையில ரெண்டு பேரும் ஒரே பொண்ணை லவ் பண்ணோம். சரி, எங்களுக்கு பஞ்சாயத்து நடந்துச்சு. எப்ப? அஞ்சாவதுலயே. இருக்கட்டும் இருக்கட்டும். அதுல நான் நானே ஆமா அதுல தண்ணி கொதிக்க வை. அதுல நானே ஜெயித்தேன். அடுத்து இல்லப்பா ஃபர்ஸ்ட்ல இருந்து படிக்கிறப்பா. ஓகே, அஞ்சாவது படிக்கையில ரெண்டு பேரும் ஒரே பொண்ணை லவ் பண்ணோம். எங்களுக்கு பஞ்சாயத்து நடந்துச்சு. அதுல நானே ஜெயித்தேன். அடுத்த அடுத்து நான் மட்டுமே அந்த பொண்ணை லவ் பண்ணேன். இருக்கட்டும் இருக்கட்டும். அருமை ராஜா நாகராஜன் என்ற ராஜாமா, சூப்பர் சூப்பர். கேஆர்சி, நான் காதல் கதையை சொல்லவா? சொல்லு அண்ணா சொல்லு. நான் எட்டாவது படிக்கும் போதே சொல் சொல்லு பாலாண்ணா. நான் எட்டாவது படிக்கும் போதே ஒரு பெண்ணை லவ் பண்ணேப்பா, ஒரு பொண்ணை லவ் பண்ணேப்பா. ஆனா இப்போ அவ பொண்ணு எட்டாவது படிக்குது. இது நீங்க லவ் பண்ணாமலே இருந்திருக்கலாம். நீ எதுக்கு பாசம் என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது உங்களுக்கு? ஆனா எனக்கு சொல்லு, நெத்திரலான கதையை சொல்லு அண்ணா. சரி, அருமையாக உள்ள தங்கச்சி மஞ்சக்கார், மிக்க சந்தோஷம் அண்ணா, மிக்க நன்றி அண்ணா. முருகன் அண்ணா hi, hello, good night. Good night வாங்க, வணக்கம் வணக்கம். பார்த்தி பார்த்தி தங்கம்மா வாசாமி, வணக்கம் சாமி. எங்க ஊரு? தூத்துக்குடி மாவட்டம் ஆஹ் விளாத்திக்குளம். விளாத்திக்குளமா நீங்க? சரி சரி. விளாத்திக்குளத்துல இருந்து நம்ம live க்கு யாரோ வருவாங்களே கேஆர்சி, விளாத்திக்குளம்னு சொல்லுவாங்களே, யாரு அவங்க? விளாத்திக்குளம் விளாத்திக்குளம்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்க வருவாங்களே நம்ம live க்கு. சூசை என்னனா? சூசை என்ன தூத்துக்குடி தானே? அப்பாச்சாமி சகோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சரியா? தூத்துக்குடி சூசேனான்னு சொல்லிட்டு ஒரு அண்ணன் இருக்காங்க. அவங்க வந்து இப்போ வந்து கப்பலுக்கு போயிருக்காங்க. கண்டிப்பா வருவாங்க ஒன் வீக் கழிச்சு. உம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்பா அப்பா சாமி சகோ. ஹாய் Harini தங்கம், வாங்க ரவி அண்ணா, வணக்கம் வணக்கம் ரவி அண்ணா. சாப்பிட்டியா? சாப்பிட்டுட்டே ரவி அண்ணா, நீங்க சாப்பிட்டீங்களா? மணப்பாறை மாடு கட்டி பாடல் ஞாபகம் வருகிறது முருகேசன்மா. சரி, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க முருகேசன் மாம். சரி, ரெண்டு கமெண்ட் போடுறேன் சரியா? சரி கிஷோர் அண்ணா சொல்லுங்க. லவ்வை சொல்றதுக்குள்ள அஞ்சாவது அஞ்சாவது முடிந்தது. ஆறாவது வேற ஸ்கூல் மாறிட்டேன். அந்த பொண்ணு வேற ஸ்கூல் மாறிடுச்சு.
அது லவ் டுமேல். அருமை அருமை. ஆஹ் செல் செல் உடம்பில் இருக்கும், செல்லு வந்து உடம்புல இருக்கும். செல் பேட்டரி, செல் போவது, செல் சிறைச்சாலை. ஓகே, செல் சிறைச்சாலை, செல் விற்பனை, செல் ஃபோன் என்ற செல் என்கிற வார்த்தைக்கு இத்தனை அர்த்தம். எல்லாம் சரியாக இருக்கணும். கண்டிப்பா சிஎஸ்என், அருமை சிஎஸ்என்னா. ஆஹ் கண்கள் சி குட் நைட். சாரிம்மா, சாரி பாலாஜி அண்ணா, மிக்க சந்தோஷம் பாலாஜி அண்ணா. ஹாய் சகோதரி, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் பாண்டியன் சகோ, நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஆம், சொல்லுங்க கம்பளத்து காலை மீடியா சகோ சொல்லியிருக்காங்க. கேஆர்சிமா அது பாலா அண்ணன் கேஆர்சிமா அது. ஆஹ் நல்லா இருக்க உறவுகளை பதில், நல்லா இருக்க உறவுகளே பதில் சொல்லுங்க சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்க உறவுகளேவா? என்னாச்சு ராஜாமா, நம்மளும் நல்லா தானே சாமி இருக்கோம். சிஎஸ் சகோ செம்ம சொல்லியிருக்காங்க. ஹாய்மா, அருமை சிஎஸ் சகோ. ஆமாம், Harini தேவதைக்கு டாக்டர் தான். ஆஹ் பேசி பேசி அதை கேட்டு கேட்டு தான் நாங்க தூங்குவோம். அதனால Harini டாக்டர். காந்தி தங்கம்மா, முத்து கோபால் வார்கள், முத்து கோபால் சகோ வணக்கம். ஹாய்மா, நல்லா இருக்கீங்களா சொல்லுங்க. முருகன் நன்றி சகோ. சிஎஸ் என்ன சொல்லியிருக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், லைக் போட்டுட்டேன். மிக்க ச மிக்க நன்றி அப்பா சாமி அண்ணா, வளத்துடன் வாழ்க, நமோ நாராயணா. ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. தினமுமே வாங்க, எனக்கு என்ன சப்போர்ட் பண்ணுங்க அண்ணா. சரியா அண்ணா? அப்பாசாமி அண்ணா, நீங்க டியூட்டிக்கு போறீங்களா, வேலைக்கு போறீங்களா அண்ணா? கேஆர்சி நன்றி சகோ, கேஆர்சி சகோ நன்றி. சிஎஸ்என் சொல்லியிருக்காங்க. ரொம்ப நாள் ஆச்சு. விளாத்திக்குளம் சுசி சகோ, தூத்துக்குடி மாதா கோயில் கோயில்கிட்ட அவர் வீடு. ஆ விளாத்திக்குளம் சூசி அண்ணா வீடு. Super super. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அருமை கேஆர்சிமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு செங்கல்பட்டுல காலை ஆறு மணி ஆதவன் உதயமாகிறான். அப்படியே ஆஹ் கீழே பார்த்தா கோமதி ஆடை உடுத்தி கொண்டே ஹாய் சொல்கிறாள். எனக்கு புரியவில்லை.